முருக பக்தர்கள் அனைவருக்கும் இன்றைக்கி ஒரு மகிழ்ச்சியான செய்தி. திருப்பரங்குன்றம் தீபத்தூணில் தீபம் ஏற்றக்கூடாதா ஏற்றலாமா அப்படின்ற ஒரு கான்ட்ரவர்சி ரொம்ப நாளாக ஓடிட்டு இருந்தது. நீதிபதி திரு GR Swaminathan ஐயா அவர்கள் வந்து தீர்ப்பு கொடுத்துருந்தாங்க. ஒரு பக்தர் வந்து அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றணும்னு அனுமதி கேட்டு அதை வந்து அலோவ் பண்ணியிருந்தாங்க. அந்த ஒரு தீர்ப்பை எதிர்த்து தமிழக அரசும் இந்து அறநிலையத்துறையும் மேல்முறையீடு பண்ணியிருந்தாங்க. இதில் ஒரு கவலைக்குரிய விஷயம் என்னென்னா, இந்து கோயில்களை நிர்வகிக்கக்கூடியது இந்து அறநிலையத்துறை. இந்து அறநிலையத்துறை கோயில்களை நிர்வகிக்கிறதோடு இல்லாத அதன் மூலம் வரக்கூடிய வருமானங்களை என்ன பண்ணியிருக்காங்க, அவர்கள் வந்து பயன்படுத்துகிறாங்க, வளர்ச்சி பணிகளுக்கு பயன்படுத்துகிறாங்க. ஃபைன். அந்த வருமானம் வந்து கோயில் மூலமாக வர்றதை எடுத்துக்கிற அந்த இந்து அறநிலையத்துறை வந்து கோயில்களுக்கு சார்பாக வந்து கோயில்களுக்கு ஆதரவாக செயல்படக்கூடிய இந்து அறநிலையத்துறை தான் வந்து இந்த இதை வந்து எதிர்த்து மேல்முறையீடு போயிருக்கிறாங்க. இது ரொம்ப கவலைக்குரிய விஷயம். இந்த ஒரு தீர்ப்பை எதிர்த்து மேல்முறையீடு பண்ணதை இரு நீதிபதிகள் கொண்ட அமர்வு என்ன பண்ணியிருக்காங்க, டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்க. டிஸ்மிஸ் பண்ணிவிட்டு அவங்க அவங்க தீர்ப்பில் வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க, இந்த தீபத்தூணுன்றது வந்து இந்து கோயில்களுக்கு சொந்தமானது, இதுக்கும் தர்காவுக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது, இது தர்காவுக்கு உரியது கிடையாது அப்படின்ற தீர்ப்பை வந்து அழுத்தம் திருத்தமாக சொல்லியிருக்காங்க. அதேமாரி தமிழக அரசுக்கும் வந்து ஒரு கொட்டு வச்சுருக்கிறாங்க. இதுக்கு அப்புறமும் வந்து வீண் பிடிவாதம் பிடிக்காத நீங்கள் வந்து தீபத்தூணில் தீபம் ஏற்றத்திற்கான ஏற்பாடுகளை பண்ணணும், இதனால் கலவரம் வரும்னு சொல்கிறதே வந்து நகைப்புக்குரியதாக இருக்குது அப்படின்னுட்டு அவர்கள் யூஸ் பண்ண அந்த வார்த்தைகள்லாம் பார்த்திங்கன்னா கடுமையாக இருக்கிறது. இதன் பிறகும் வந்து என்ன பண்ணலாம், இந்த தமிழக அரசு வந்து மைனாரிட்டி ஓட்டு வேணும், மைனாரிட்டியை திருப்திப்படுத்தினேன் அப்படின்றத விட்டுட்டு தீபத்தூணில் தீபம் ஏற்றத்துக்கான வழிமுறைகளை பின்பற்றணும், சீக்கிரமாக வந்து தீபத்தை ஏற்றணும் அப்படின்றது தான் அனைத்துலக முருக பக்தர்களும் இந்துக்களோட பெரும்பான்மையோட இந்துக்களோட எண்ணமும் கூட ஆர்வமும் கூட. இப்போ இவர்கள் வந்து இங்கே விட்டுட்டு அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, உச்சநீதிமன்றத்துக்கு போகிறேன்னு சொல்லியிருக்காங்க. உச்சநீதிமன்றத்தில் போனாலும் முக்கால்வாசி பார்த்தீங்கன்னா 90% இல்லை 100% இதே தீர்ப்பு வர்றதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஏன்னா வரலாற்றுப்படி பார்க்குறப்ப வந்து ஆவணங்கள் படி பார்க்குறப்பையும் வந்து அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்றிருக்கிறதுக்கான ஆதாரங்கள்லாம் நிறைய இருக்குது. அதேமாரி அந்த தீபத்தூணும் வந்து அந்த கோயிலுக்கு சொந்தமானது தான், திருப்பரங்குன்றம் கோயிலுக்கு சொந்தமானது தான். இது வந்து இவர்கள் சொல்கிற மாரி எந்த கலவரம் வர்றதுக்கான வாய்ப்புகளும் கிடையாது. அதனால் வந்து தீபத்தூணில் தீபம் ஏற்றணுன்ற அதே தீர்ப்பை தான் அவர்களும் உறுதி செய்யறதுக்கான வாய்ப்புகள்லாம் நிறையா இருக்குது. முருக பக்தரோட வேண்டுகோள் வந்து என்றைக்குமே வந்து வீண் போகலை. அவர்களோட அந்த வேண்டுகோள் வந்து இன்றைக்கி நிறைவாக இருக்குது. வெகு விரைவிலே வந்து அந்த தீபத்தூணில் தீபம் ஏற்ற கண்கொள்ளா காட்சியை நாம் எல்லாம் பார்த்து ரசிப்போம். நன்றி, வணக்கம். இதை பற்றி டீட்டெயிலாக அந்த தீர்ப்பு இன்னும் கையில் வரலை, அது வந்ததுக்கப்புறம் இன்னும் டீட்டெயிலாக என்னென்ன சொல்லியிருக்காங்கன்றதை அடுத்த பதிவில் பார்க்கலாம். முருக பக்தர் அனைவருக்கும் இனிய புத்தாண்டு வாழ்த்துக்கள். மீண்டும் இதை பற்றி அடுத்தடுத்த நிகழ்வுகளை வந்து பார்ப்போம். நன்றி, வணக்கம். ஜெய்ஹிந்த்.